அன்னை மரியே தாயே, அன்பு மழையே நீயே. அன்னை மரியே தாயே, அன்பு மழையே நீயே, அழகழகா காட்சி தருவாயே. உன் பட்டு முகம் கண்ணில் பட்டா போதுமே, நீ தொட்ட இடம் நந்தவனமாகுமே. உன்னை நினைக்கையில லேசாமனம் பேசுமே, என் மனசுக்குள்ள மல்லியப்பூ வாசமே. அன்னை மரியே தாயே, அன்பு மழையே நீயே.
புத்துணர்வோடு புலர்ந்திருக்கும் 2025 ஜூபிலி ஆண்டில், அத்தோடு ஜெர்மன் தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகத்தின் தந்தையரின் ஆண்டில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்து கூறி நிற்கின்றோம்.
கத்தோலிக்க திரு அவை இந்த யூபிலி ஆண்டை நம்பிக்கையின் யாத்ரிகள் ஆண்டாக பிரகடனம் செய்துள்ளது. இது எமக்கு இறை நம்பிக்கையில் ஆன்மீக நீதியில் புதுப்பிக்கப்பட வேண்டுமென்ற செய்தியை வழங்குகிறது. எம்மை புதுப்பிக்க வேண்டுமாயின் நாம் எம் பழைய வாழ்வை களைந்து புது வாழ்வுக்குள்ளே புதிய வருடத்தில் நுழைய முயற்சி செய்ய வேண்டும்.
இந்த நம்பிக்கையின் பயணம் தந்தையர் ஆண்டில் மேற்கொள்ள வேண்டிய பயணம். தந்தையர்கள் குடும்பத்தின் ஒளி விளக்கு. நீதி, நேர்மை, தூய்மை, எளிமை, அன்பு, தொண்டு, உழைப்பு, வாய்மை, பணிவு போன்ற பண்புகளின் முழுமையும் வற்றாத வரங்களின் வாய்க்காலுமாக குடும்ப தலைவர்கள் தந்தையர்கள் திகழ வேண்டும்.
இந்த ஆண்டில் பிள்ளைகளே, தந்தையின் போதனைகளுக்கு செவிசாயுங்கள், மெய் உணர்வை அடையும்படி அதில் கவனம் செலுத்துங்கள் என நீதிமொழிகள் நூல் அதிகாரம் 4:1 மையப்பொருளின் நம்பிக்கையின் பயணத்தை தந்தையர்களோடு ஒன்று இணைந்து தொடர்வோம். இப்புதிய ஆண்டில் தந்தையர்களோடு ஒன்று இணைந்து குடும்பமாக நம்பிக்கையோடு பயணிக்க ஜெர்மன் தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகம் சார்பாக வாழ்த்துகின்றோம்.
அம்மா உன்ன பார்க்கையில அழுக எல்லாம் மாறுதே, அழுக எல்லாம் மாறுதே. சும்மா உன்ன தேடி வர சோகமெல்லாம் தீருதே, சோகமெல்லாம் தீருதே. அம்மா உன்ன பார்க்கையில அழுக எல்லாம் மாறுதே, சும்மா உன்ன தேடி வர சோகமெல்லாம் தீருதே. ஏழு சனோ வாடுதே, ஏங்கி உன்ன தேடுதே. ஏழு சனோ வாடுதே, ஏங்கி உன்ன தேடுதே. கண் கலங்கி காத்திருந்த எங்க மனம் பாடுதே, எங்க மனம் பாடுதே. தாயின் மடி கூடுதே, தாயின் மடி கூடுதே.
இறைவனின் அன்னையாகிய தூய கன்னிமரியாவுக்கு விழா எடுக்கின்றோம். இன்றைய முதல் வாசகமானது எண்ணிக்கை நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இஸ்ராயேல் மக்கள் இறைவனால் தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்கள். இறைவன் அவர்களோடு சீனாய் மலையின் மீது ஓர் உடன்படிக்கை செய்து கொண்டார். தேர்ந்தெடுக்கப்பட்ட தன் மக்களை எல்லா நிலைகளிலும் வழி நடத்த ஆரோனின் குலத்திலிருந்து குருக்கள் நியமிக்கப்பட்டனர். இக்குருக்கள் கடவுளுக்கு உகந்த பலி ஒப்புக் கொடுப்பதிலும் மக்களுக்கு ஆசீர் வழங்குவதிலும் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டனர்.
அதிலும் குறிப்பாக குருக்கள் இஸ்ராயேல் மக்களை எவ்வாறு என்ன சொல்லி வாழ்த்த வேண்டும் என்பதை தெளிவாக படம் பிடித்து காட்டுகிறது இன்றைய முதல் வாசகம். இஸ்ராயேல் மக்கள் இறைவனின் பெயரை உச்சரிப்பதையே மிகுந்த ஆசீர்வாதமாக கருதி வந்தனர். ஆகவேதான் குருக்கள் மக்களை இறைவனின் பெயரால் வாழ்த்தினர். சற்று ஆழமாக தியானிக்கின்ற பொதுமக்கள் துன்பத்தினாலும் கவலைகளினாலும் சோர்ந்து அனைத்தையும் முழுமையாக இழந்திட்ட தருணங்களில்தான் இந்த குருக்களின் ஆசி மொழிகள் புது தெம்பையும் புது இரத்தத்தையும் புது சக்தியையும் அளித்து மக்களை முன்னோக்கி பயணிக்க அழைப்பு விடுக்கின்றது என்பதை இன்றைய முதல் வாசகம் எடுத்து கூறுகின்றது.
அன்னை மரியே தாயே, அன்பு மழையே நீயே.
விண்ணிலவே மண்மேலே வெளிச்சம் காட்ட இறங்கி வா, வெளிச்சம் காட்ட இறங்கி வா. கண்ணுக்குள்ள என்ன வச்சு காக்கும் எங்க தாயம்மா, காக்கும் எங்க தாயம்மா. விண்ணிலவே மண்மேலே வெளிச்சம் காட்ட இறங்கி வா, கண்ணுக்குள்ள என்ன வச்சு காக்கும் எங்க தாயம்மா. பாவி என்ன பாரம்மா, வேற துணை யாரம்மா. பாவி என்ன பாரம்மா, வேற துணை யாரம்மா. உன் மடியில நான் சாயிர மனசு ரொம்ப பாரமா, மனசு ரொம்ப பாரமா. ஆறுதலே நீயம்மா, ஆறுதலே நீயம்மா. அன்னை மரியே தாயே, அன்பு மழையே நீயே. அன்னை மரியே தாயே, அன்பு மழையே நீயே, அழகழகா காட்சி தருவாயே. உன் பட்டு முகம் கண்ணில் பட்டா போதுமே, நீ தொட்ட இடம் நந்தவனமாகுமே. ஒன்னு நினைக்கையில லேசாமனும் பேசுமே, என் மனசுக்குள்ள மல்லியப்பூ வாசமே. அன்னை மரியே தாயே, அன்பு மழையே நீயே.
இன்றைய இரண்டாம் வாசகமானது கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இறைமகன் இயேசுவின் வாழ்வையும் அவரின் போதனைகளையும் மிகுந்த ஆற்றலோடும் ஆர்வத்தோடும் போதித்த புனித பவுலுக்கு சங்கடங்களும் சவால்களும் அவரை சந்தித்து விட்டுத்தான் சென்றன. இருப்பினும் கலாத்திய மக்களின் ஈடுபாடும் ஆர்வமும் அவருக்கு உற்சாகத்தை கொணர்ந்தன. இருப்பினும் அவர்களுள் சிலர் சபையில் புகுந்து பவுல் எடுத்துரைத்த போதனைக்கு எதிராக பேசினர்.
அவர்கள் திருச்சட்டத்தினால் மட்டுமே மீட்பு பெற முடியும் என்று வாதித்து பிற இனத்து கிறிஸ்தவர்கள் மோய்சனின் சட்டப்படி விருத்த சேதனம் போன்றவற்றை கடைபிடிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். அதற்கு பவுல் பதிலடியாக, ஒருவன் சட்டங்களை கடைபிடிப்பதன் மூலம் அன்று, மாறாக இயேசு கிறிஸ்துவின் மீதுள்ள விசுவாசத்தினால் தான் மீட்பு பெறுவான் என்று அழுத்தமாக கலாத்திய மக்களுக்கு தனது மடலின் மூலம் தெளிவுபடுத்துகின்றார் என்பதை இன்றைய இரண்டாம் வாசகம் கூறுகின்றது.
அம்மா உன்ன பார்க்கையில அழுகையெல்லாம் மாறுதே, சும்மா உன்ன தேடி வர சோகமெல்லாம் தீருதே, சோகமெல்லாம் தீருதே. அம்மா உன்ன பார்க்கையில அழுகையெல்லாம் மாறுதே, சும்மா உன்ன தேடி வர சோகமெல்லாம் தீருதே. ஏழு சனம் வாடுதே, ஏங்கி உன்ன தேடுதே. ஏழு சனம் வாடுதே, ஏங்கி உன்ன தேடுதே. கண் கலங்கி காத்திருந்த எங்க மனம் பாடுதே, எங்க மனம் பாடுதே. தாயின் மடி கூடுதே, தாயின் மடி கூடுதே.
இன்றைய நற்செய்தி வாசகமானது லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. மனிதனாக பிறந்த இறைவன் வானதூதர் வழியாக சாதாரண இடையர்களுக்கு தன் பிறப்பை வெளிப்படுத்தினார். இடையர்களும் வானதூதர் அறிவித்த மெசியாவை சந்தித்து மகிழ்ச்சியோடு கடவுளை புகழ்ந்து கொண்டு திரும்புவதை இன்றைய நற்செய்தி விவரிக்கின்றது. இதற்கு சாதாரண இடையர்கள் இயேசு மெசியா என்று பறைசாற்றும் தூதர்களாக மாறுகின்றனர். மனிதனாக உருவெடுத்த இறைமகன் இயேசு யூத சட்டத்துக்கு உட்படுத்தப்படுகின்றார்.
இஸ்ராயேல் மக்கள் தலைமுறை தலைமுறையாய் சில சட்டங்களையும் சம்பிரதாயங்களையும் கடைபிடித்து வந்தனர். அதாவது தங்களுக்கு பிறக்கும் ஆண் பிள்ளைகளுக்கெல்லாம் பிறந்த 8ஆம் நாளிலேயே விருத்த சேதனம் செய்து வந்தனர். இதை உடன்படிக்கையின் அடையாளமாகவும் கருதினர். இதன்படி சூசையும் மரியாளும் தங்கள் குழந்தைக்கு இயேசு என்று பெயரிடுவதன் மூலம் யூத சட்டத்தை நிறைவேற்றுகின்றனர். இயேசு என்றால் மீட்பர், மெசியா என்பது பொருள். அவருக்கு இயேசு என்று பெயரிடுவீர், ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என மரியாளுக்கு அறிவிக்கப்பட்டது என்பதை இன்றைய நற்செய்தி வாசகம் மூலம் எடுத்துரைக்கப்படுகின்றது.
அன்னை மரியே தாயே, அன்பு மழையே நீயே. அன்னை மரியே தாயே, அன்பு மழையே நீயே, அழகழகா காட்சி தருவாயே. உன் பட்டு முகம் கண்ணில் பட்டா போதுமே, நீ தொட்டு இடம் நந்தவனமாகுமே. உன்னை நினைக்கையில லேசாமனும் பேசுமே, என் மனசுக்குள்ள மல்லியப்பூ வாசமே. அன்னை மரியே தாயே, அன்பு மழையே நீயே.